Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான நெய் சோறு, அதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன் சிக்கன் கிரேவி. இது ரெண்டும் எப்படி சிம்பிளாக ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா சுட சுட அந்த நெய் சோறை நீங்கள் பிளேட்டில் வச்சு அதுக்கு இந்த சிக்கன் கிரேவியும் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சண்டேயில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான அதே சமயம் ஒரு சூப்பரான non veg recipe அப்படின்னு சொல்லலாம். வாங்க, இப்போ இந்த டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த நெய் சோறு செய்கிறதுக்கு இந்தியா கேட்டோடைய பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம இந்த டம்ளரில் அளந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதே ரெசிபி இதே தண்ணி அளவில் இதே மெத்தடில் நீங்கள் இந்த சீரக சம்பா அரிசி இருக்கும் இல்லையா, அதுலேயும் செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும் அதில் செஞ்சால். பாஸ்மதி அரிசி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதுலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் நல்லா நிறக்க ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணின பிறகு தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சுக்கணும். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியை சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அரிசியை ஊற வச்சுட்டு நம்ம ரைஸ்க்கு தேவையான வெங்காயம் அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணினீங்கன்னா அரிசி ஊறுறதுக்கு நீங்கள் குக்கரை ஆன் பண்ணி ஸ்டவ்வில் குக்கரை வச்சு நீங்கள் தாளிச்சிட்டு அரிசியை சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருபது நிமிஷத்துக்கு அரிசி ஊறியிருக்கும். ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வெந்தும் கிடைக்கும் நமக்கு. இப்போ ஒரு குக்கர் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் நெய், அப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், இது ரெண்டும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து இதை நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து இந்த வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். மிதமான தீயில வச்சு பாருங்கள், கருகி போயிடாமல் இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் வரைக்கும் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயத்தை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம நெய் சாதத்தில் கடைசியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இதே குக்கரில் இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் காஞ்ச பிறகு நம்ம தாளிக்கிறதுக்கு இந்த மசாலா பொருள்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸில் இருக்கிறதுனால நாலு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டால் போதும் பெருசாக இருந்தால். ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு நாலு கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இந்த மசாலா பொருள்கள்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயில் பொரிய விடுங்க. அப்போ தான் நம்ம நெய் சோறில் வாசனை நல்லாயிருக்கும். அப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போதே உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு முழுசாகவே சேர்த்து இது கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பெரிய வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் அந்த வெங்காயம் நல்லா வதங்கும் போது பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸில் வந்து நெய் சோறில் நமக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். இந்த மாதிரி நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக தான் இருக்கும். அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பச்சை மிளகாய்க்கு பதிலாக நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்து அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, பாஸ்மதி அரிசி. அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்னு எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கிறதுனால நான் இன்றைக்கி மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம் பொடிசாக. தக்காளியை முதலே சேர்த்துங்கன்னா சேர்த்துனா அந்த தக்காளியுடைய கலர் இறங்கி நமக்கு அந்த கிரேவி வந்து கொஞ்சம் ஒரு ரெட்டிஷாக ஆயிரும். அதனால் சாதம் வந்து ஒயிட்டாக கிடைக்காது. அதனால் கடைசியாக இந்த மாதிரி தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த தண்ணியில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது, டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு துளி உப்பு கூடுதலாக தெரியணும். அப்போ தான் அரிசி போட்டு வெந்து வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும். இது பாஸ்மதி அரிசிக்கும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சீரக சம்பாவில் செஞ்சாலும் இதே அளவு தண்ணி அளவு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு அந்த அரிசியை மட்டும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து இதை வேக வச்சுக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு உடனடியாக விசில் போட்டுட வேண்டாம். ஹை ஃப்ளேமில் ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அந்த விசில் போடுற அந்த ஹோல் வழியாக உங்களுக்கு ஸ்டீம் வந்து நல்லா வரும்.
ஸ்டீம் வந்த பிறகு நீங்கள் வந்து குக்கர் வெயிட்டை வந்து போட்டு விட்டுடலாம். குக்கர் வெயிட்டை போட்டுட்டு கையோட சிம்மில் மாற்றிடணும். ஃபுல் சிம்மில் வச்சுடுங்க ஸ்டவ்வை. ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு பதிமூணு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அந்த பதிமூணு நிமிஷம் கேப்பில் உங்களுக்கு விசில் வந்தாலும் வரலனாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பதிமூணு நிமிஷம் கழித்து கரெக்டாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சிம்மிலே இருக்கட்டும் பதிமூணு நிமிஷத்துக்கு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகும் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஸ்டீம் வந்து அதுவாகவே ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக அரிசி வெந்து வந்திருக்கும். நல்லா உதிரி உதிரியாக நமக்கு நெய் சோறு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு எந்த விதமாக அடியெலாம் அடிப்பிடிச்சு அந்த மாதிரிலாம் எந்த சிக்கலும் இருக்காது, குழஞ்சும் போகாது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட அடியில் அடி பிடிக்கல பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக அரிசி வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இதில் வந்து பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நீங்கள் எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ அப்போ லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த நெய் சோறு பிரியாணியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நல்ல மைல்டாக ஒரு காரம் வந்து கம்மியாக, அதே சமயம் நல்லா கம கமன்னு வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய இந்த நெய் சாதம் இதே மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்களும் ரெடி பண்ணுங்கள். இப்போ இதுக்கு நல்ல ஒரு காரசாரமான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வர மல்லி தனியாக இருக்கு இல்லைங்களா அது, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து வதக்கவெலாம் தேவையில்லை, அப்படியே டேரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து நம்ம கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்து அரைக்க போகிறோம். இஞ்சி பூண்டு நான் இன்றைக்கி பேஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இது கூட சேர்த்து அரைச்சிக்கிறேன். பேஸ்ட்டாக உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, இது ரெண்டையும் நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் தக்காளியும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த பொருள்கள் எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா மீடியம் சைஸில் ஒரு நல்ல பழமான தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். தக்காளி சேர்த்து அரைக்கிறதுனால நீங்கள் இதை அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்னு தேவை இருக்காது. இப்போ இந்த பொருள்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மசாலா ரெடி ஆனதுக்கப்புறமா கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆன பிறகு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க.
ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு மீடியம் சைஸ் நல்லா பழமான தக்காளி பொடிசாக கட் பண்ணி அதையும் வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கும் போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக நமக்கு குயிக்காக வதங்கி வந்துடும், அதுக்காக தான். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடியை வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் தான் சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். ரொம்ப பொடிசாக இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். எடுத்த உடனேயே தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கனை நல்லா வதக்கி விடணும். இதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் தூள், அப்புறம் தனியாத்தூள் நான் இன்றைக்கி ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா தூள் எல்லாம் சேர்த்துட்டு சிக்கனுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இன்னும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. நல்லா இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இப்போ இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. சிக்கன் அதுவே தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். நம்ம மசாலாலாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி வெங்காயம் அதுலேயும் நமக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால் முதல்ல எடுத்தோடனே தண்ணி சேர்த்துடாமல் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்து அதுக்கப்புறமா இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கனே தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளவு தண்ணி சிக்கன்லேருந்தே ரிலீஸ் ஆகும்போது எக்ஸஸாக நீங்களும் தண்ணி சேர்த்திங்கன்னா அப்புறம் வந்து கிரேவி வந்து திக்காக இருக்காது. இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. தேவைப்பட்டால் இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பேன்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டு அந்த ப மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா திக்காக அந்த மசாலா வந்து சிக்கனோட ஒன்று சேர்ந்து சூப்பரான கிரேவி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு வந்த பிறகு நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு காரசாரமான நல்லா கமகமன்னு வாசனையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. நம்ம நெய் சோறோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் தூவிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ கையோட ஒரு வெங்காய தயிர் பச்சடி ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க. கொஞ்சமாக வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோடைய அளவுக்கு ரெண்டு மடங்கு இருக்கிற மாதிரி தயிர் நல்லா கெட்டியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த வெங்காய பச்சடி நல்லாயிருக்கும். இதில் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கொஞ்சமாக பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வெங்காயத்துடைய அளவை விட தயிர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதே சமயம் தயிர் நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய தயிர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு லஞ்ச் ரெசிபி சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணிடலாம். நல்லா சூப்பரான உதிரி உதிரியான பாஸ்மதி ரைஸில் செஞ்ச நெய் சோறு, அப்புறம் அதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் நல்லா காரசாரமான chicken gravy வித் இந்த தயிர் பச்சடியோட சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Fourstar Studios-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.